Hello guys, welcome back. நான் உங்க விகே. தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஒவ்வொரு வருஷமும் ரேஷன் கடைகள் மூலமா குடும்ப அட்டைதாரர்களுக்கு அரசு சார்பில் பொங்கல் பரிசு கொடுக்கறது வழக்கம். அந்த அடிப்படையில் இந்த வருஷமும் பொங்கல் பரிசு வழங்கப்படும் அப்படின்னு தமிழக அரசு சார்பில் அறிவிச்சிருக்காங்க. இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டிருக்க அரசாணையில thaipongal 2024ஆம் ஆண்டு ரேஷன் குடும்ப அட்டைதாரர்கள், அதுபோக இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பங்களுக்கும் பொங்கல் பரிசா 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, முழு கரும்பு வழங்குறதா குறிப்பிட்டிருக்காங்க. தமிழகத்துல 2,19,57,402 குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகை வழங்க போறாங்க. இது மூலமா அரசாங்கத்துக்கு ரூபாய் 238.92 கோடி செலவுன்னு குறிப்பிட்டிருக்காங்க. சர்க்கரை, பச்சரிசி, கரும்பு மொத்தமா எவ்வளவு ரூபாய்க்கு கொள்முதல் பண்றாங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில் 1 கிலோ பச்சரிசி 35 ரூபா 20 காசுக்கும், 1 கிலோ சர்க்கரை 5% ஜிஎஸ்டியோட சேர்ந்து 40 ரூபா 61 காசுக்கும், முழு கரும்பு டிராவல் சார்ஜஸ், வெட்டுக்கூலி எல்லாம் சேர்ந்து 33 ரூபாய்க்கு கொள்முதல் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2023ஆம் ஆண்டு பொங்கல் பரிசுல ரூபாய் 1000 இடம்பெற்றுச்சு. ஆனா இந்த வருஷம் அரசாணையில 1000 ரூபாய் தொடர்பாக எந்த அறிவிப்புமே வெளியாகல. 1000 ரூபாய் அப்படிங்கிறது கேள்விக்குறியாவே இருக்கு இந்த அரசாணை வெளியீட்டுல. ஏன்னா இந்த அரசாணை வெளியிட்டதுக்கு அப்புறம் இது தொடர்பாக முழு தகவல்களும் பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மக்கள் அனைவரும் பொங்கல் பரிசா 1000, 2000, 5000 இந்த மாதிரி வழங்குவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறத குறைச்சிக்கிறது ரொம்பவே நல்லது. இன்றைய தேதி வரைக்கும் எவ்வளவு பணம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற அதிகாரப்பூர்வமான தகவல் எதுவுமே இப்போ வரைக்கும் வெளியாகல. இதுக்கப்புறம் வெளியிடப்பட்டா அதனுடைய விவரத்தை நான் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் பண்றேன். ஃபைனலாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்ல வரும். நோட்டிஃபிகேஷன் வரணும் அப்படின்னா மறக்காம அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க.